சாவகச்சேரி மருத்துவமனையின் இன்றைய நிலை தொடர்பாக வைத்தியர் வே. நாகநாதன் அவர்களுடனான ஓர் நேர்காணல். அன்றும் இன்றும் எவ்வாறான மாற்றங்கள் காணப்படுகிறது, அதன் முன்னேற்றம் என்ன என்பது பற்றிய ஒரு கண்ணோட்டமாக இவ்காணொளி அமைகின்றது.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், Thamilarin Arasiyal குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ். சசிகரன்.
டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இப்பொழுது நாங்கள் டாக்டர் நாகநாதன், சாவகச்சேரி மருத்துவமனைக்கு புதிதாக வந்திருக்கின்ற டாக்டர் நாகநாதன் அவர்களுடன் சில நிமிடங்கள் பகிர்ந்து கொள்வோம். கடந்த காலத்தில் சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏற்பட்ட நிர்வாக ரீதியான கருத்தியலுக்கு அப்பால் தற்பொழுது புதுப்பொலிவுடன் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சாவகச்சேரி மருத்துவமனை பற்றி டாக்டருடன் பகிர்ந்து கொள்வதில் மனம் மகிழ்வும் நிறைவும் அடைகின்றோம். தற்பொழுது டாக்டர் நாகநாதன் அவர்கள் மனம் விரும்பி சாவகச்சேரி மருத்துவமனைக்கு தானாக விரும்பி வந்திருக்கின்றார். அவர் தானாக விரும்பி வந்திருப்பதன் நோக்கம் பற்றி அவருடன் கேட்டு பார்ப்போம்.
இந்த விடயத்தில் ஒரு நல்ல ஒரு விடயம் என்னென்றால், நான் இந்த இடத்துல என்னுடைய தாபன விதிக்கோவைக்கு யாழ் மற்றது என்னுடைய தொழில், இந்த விடயங்களை தாண்டி என்னுடைய தொழிலுக்கு அப்பால் வந்து நின்று இந்த விடயங்களை சொல்லுகின்றேன் ஒரு மக்களுடைய விடயமாக. முக்கியமாக என்னென்னா, இந்த இடத்துல இது ஒரு நல்ல ஒரு இடம். சாவகச்சேரி என்றது இலங்கையிலேயே மருத்துவருக்கு சிலை கட்டிய இடம் சாவகச்சேரியில் மட்டும்தான் இருக்குது. அதாவது இங்கே இந்த அயல்லையும் இந்த இதில் அம்பிகை மகன் டாக்டருக்கு வந்து ஏற்கனவே இந்த மக்கள் வந்து சிலை கட்டி இருக்கிறார்கள். இந்த இடத்துல மருத்துவத்துறைக்கும் மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கின்றது. இந்த இடைவெளி தான் முக்கியமாக எனக்கு மிகவும் கவலையான ஒரு விடயமாக இருந்தது. இங்கே வந்து நாலு டாக்டர்மார் ரிசைன் பண்ணியிருக்கினம், ரெண்டு விபிமார் ரிசைன் பண்ணியிருக்கினம். இந்த சம்பவங்கள் எல்லாத்திலையும் பின்னணியில் நான் இந்த விடயத்துக்குள்ள இருந்திருக்கிறேன். இந்த ஷேட்டோட நான் தேனிசை செல்லப்பா அவர்கள் இந்த இரண்டாவது பாடல், அதாவது எழுவான் திசையில் என்ற அந்த பாடல்ல தடைகளை உடைத்திட என்ற வரிக்குள்ள வருகிறேன். அப்ப இந்த இடத்தின் ஒரு சாவகச்சேரியை உலக அரங்குக்கு கொண்டு போன ஒரு பாடல். அந்த பாடலின் பின்னணியில் நான் கூட இருக்கின்றேன். இந்த மக்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த நான் இந்த மக்களுக்காகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படியான ஒரு இடத்துல தான் இந்த மருத்துவமனைக்கு டாக்டர்ஸ் இல்லை, இப்படியான ஒரு நிலைமைக்குள்ள போய்க்கொண்டிருக்கிற இருக்குது.
இந்த பிரச்சனையின் பின்னணியில என்ன விடயங்கள் அடங்கியிருந்ததாக நீங்க கருதுகின்றீர்கள்?
இந்த பிரச்சனை இந்த பின்னணியில மிகப்பெரிய ஒரு அரசியல் இருந்தது. ஆனால் அந்த அரசியல் வந்து எனக்கு மிகவும் கவலையா இருந்தது. இது நான் என்னுடைய மருத்துவர் என்ற எல்லைக்கு அப்பால் வந்து நின்று ஒரு பொதுமகனாகவும் ஒரு தமிழனாகவும் நான் சொல்லிக்கொள்கிற விடயம், இந்த அரசியலுக்கு நாங்கள் முரணாக இயங்க வேண்டிய ஒரு தேவை என்னுடைய சொந்த இதில் இருந்தது. அதனால இந்த நிகழ்ச்சி நிரலுக்குள்ள நான் நிறைய மிகப்பெரிய அளவில் பங்கெடுத்திருக்கிறேன். நான் கேபிட்டல்
இந்த பிரச்சனைக்கு அப்பால இன்றைக்கு சாவகச்சேரி மருத்துவமனையில என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, என்ன பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கு, இதனால் என்ன நன்மைகள் ஏற்பட்டிருக்குன்னு நீங்க கருதுகின்றீர்கள்?
இந்த இடத்துல மக்கள் வந்து வைத்தியசாலைக்கும் மக்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே மருத்துவர்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு 2 மாதத்துக்குள்ள இது மகப்பேற்று இது கூட எண்ணிக்கையில் இருந்து நடந்திருக்குது. மற்றது சத்திர சிகிச்சை இது ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல பிளட் பேங்க் எம்ஓ இல்லாமல் இருக்குது. அதே நேரம் அனஸ்தீசியாவுக்கு எம்ஓ இல்லாமல் இருக்குது. இப்படியான விடயங்கள் வந்து ஒரு பெரிய அந்த இதை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான தடையாக இருக்கிறது. இந்த விடயங்களை எதிர்காலத்தில் சீர் செய்து கொண்டு பிறகு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல இதாக வரணுமென்றதான் உண்மையான தேவை எனக்கு.
இப்ப எதிர்காலத்துல இந்த சாவகச்சேரி மருத்துவமனையில என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன தேவைகள் இருப்பதாக நீங்க கருதுகின்றீர்கள்?
இந்த சாவகச்சேரி மருத்துவமனையில் வந்து மக்களுக்கான முதலாவது விடயம், மக்களுக்கும் இந்த இது இங்கே உருவாக்கப்பட்ட இதில் வந்து ஒரு நிறைய பொய்யான தகவல்கள் இங்கே பரப்பப்பட்டன. அப்போ அந்த பொய்யான தகவல்களை வந்து கூடுதலான அளவுக்கு மக்கள் எடுத்து விட்டார்கள். எங்களுடைய மேலதிக கொடுப்பனவு தொடர்பான தகவல்களில் நிறைய தவறான தகவல் இருக்கிறது.
இப்ப எத்தனை மருத்துவர்கள் இந்த பிரச்சனையால ஒதுங்கி இருக்கிறார்கள் என்று கருதுகிறீர்கள்?
மற்றது எங்களுடைய கடமை நேரம் தொடர்பான இப்போ 4 மருத்துவர்கள் ரிசைன் பண்ணுறீங்கன்னா அப்படி மற்றது இங்கே வர்றதுக்கு விரும்பாத ஒரு நிலைமை கூட இருந்திருக்கு. அப்போ இந்த விடயத்தை உடைக்கணுமென்றதுதான் தேவை இருக்குது. ஏனென்றால் தடைகளை உடைத்துட அந்த வரியிலே நான் வர்றேன். அப்போ இந்த தடையை உடைக்க வேண்டிய தேவை கட்டாயம் இருக்குது.
நீங்கள் ஏன் இப்ப விரும்பி வந்திருக்கிறீங்களே?
அதான் இந்த ஹாஸ்பிட்டலில் இப்படியான ஒரு விஷயத்தை திருப்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு மக்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்குமான இடைவெளியை எப்படி குறைக்கணுமன்றதுதான் தேவை. ஏன்னா மக்கள் வந்து ஹாஸ்பிட்டலை கட்டாயம் நம்ப வேண்டிய தேவை இருக்குது. மற்றது மக்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் சேவை முழு அளவில் போய் சேரும். இப்போ மருத்துவர்கள் இந்த விடயத்தில் எல்லா இடத்துலையுமே மருத்துவர்கள் ஒதுங்கி கொண்டு போகின்றார்கள்.
அப்ப இந்த மருத்துவமனையின் தேவைகள் பல இருந்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அந்த தேவைகள் இப்ப நிறைவேற்றப்பட்டிருப்பதாக நீங்க கருதுகின்றீர்களா?
தேவைகள் நிறைவேற்றப்படுறதுக்கான இதுகள் நடந்திருக்கிறது. அந்த மகப்பேற்று இது இப்போ எல்லா இடத்துலையும் கூடுதலான இடங்கள்ல இப்படியான ஒரு இது இருக்கிறது தான். பெரிபரல் ஹாஸ்பிட்டல்
அப்ப தேவைகள் நிறைவேற்றப்பட இல்லைன்னு சொல்றீங்களா? என்ன
நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த மருத்துவமனை ஒரு
இல்ல, நீங்க தெளிவா சொன்னா தான் புலம்பெயர் மக்கள் ஏதாவது செய்வதற்கு.
இந்த மருத்துவமனை வந்து ஆரம்பத்தில் இந்த மருத்துவமனையில் பிரச்சனை வந்து மருத்துவர்களுக்கிடையே இருந்த உள்முரண்பாடு. இந்த பிரச்சனையின் வந்து சர்வதேச அளவிலும் மிகப்பெரிய அளவில் கொண்டு போனது இந்த தமிழர்களுடைய ஒரு அரசியல் தளமாக அந்த பிரச்சனை மாறியதால் தான் கொண்டு போகப்பட்டது. இப்ப இந்த மருத்துவமனை ஒரு தமிழர்களின் அரசியல் தளத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஆள்கூறா மாறிட்டு இப்ப இந்த மருத்துவமனையின் அபிவிருத்திக்கான கட்டமைப்பை வந்து எப்படி மாற்ற வேண்டும் என்றதை நான் ஸ்டடி பண்ணி கொண்டுதான் இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறேன். அப்ப இந்த மருத்துவமனையில இனிமேல் எவ்வாறான மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று உதாரணமாக இந்த
சரி, இந்த மருத்துவமனைக்கு தேவைகள் தொடர்பாக புலம்பெயர் மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
புலம்பெயர் மக்களுக்கு இந்த இதுல எதிர்காலத்துல இந்த மருத்துவ பேஷண்ட் வந்து இவ்வளவு மருத்துவர்கள் வந்து மக்கள் நேயமான ஒரு பக்கத்தை கொண்டு வர்றதுக்கான முழு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்ப மக்களின் வரவு இந்த மருத்துவமனைக்கு அதிகரித்திருப்பதாக நீங்க கருதுகின்றீர்களா?
மக்களோட வரவு இதுக்கு முன்னம் எப்படி இருந்தது என்று எனக்கு தெரியாது. இப்போ நான் புதிதாக வந்து சில நாட்கள் தான். அப்போ இந்த இடத்துல எப்படி அதை கணக்கு போடுறேன்னு எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கான மக்கள் வரவை உண்மையாக இதை அணுகவில்லை. அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பிரச்சனையின் நோக்கம் என்னது என்றால் எங்களுடைய இனத்துக்கான ஒரு நல்ல, எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு நல்ல ஒரு இதை உருவாக்குவது. ஆனால் இங்கே உருவாகி இருப்பது அந்த ஒரு இடைவெளி ஒன்று உருவாகி இருப்பது. இங்கே புலம்பெயர் மக்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை எப்படி மீள கட்டியெழுப்பணும் என்ற மிகப்பெரிய ஒரு தேவைக்குள்ள வருகிறாங்க. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலை கட்டியெழுப்பணும்ன்றது கட்டாய தேவையாகுது. ஏனென்றால் இந்த ஹாஸ்பிட்டலில் எவ்வளத்துக்கு நல்ல ஒரு இதுக்கு கொண்டு வரணும்ன்றதுதான் தேவை. ஏனென்றால் இல்லாட்டிக்கு தனியார் வைத்தியசாலைகள் இன்னும் இன்னும் வளர்ந்துடும். அப்போ அப்படி வளர்ந்து கொண்டு போனால் இன்னும் மக்கள் மிகப்பெரிய துன்பத்தை தான் சந்திப்பார்கள். ஆகவே அரசு வைத்தியசாலைகளை இது பண்ணணும் என்ற கட்டாய தேவை.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல் பட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal Kuralaய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ். சசிகரன்.